உங்களுக்குள்ள 1000 இருந்தாலும் பரவாயில்ல.
ஐயோ அட பாவி, ஐயோ ஊ தண்ணி எடுக்க வேணாடா பையன், தெளிக்காதடா. டேய் சீ, ஊ தண்ணி போய் ஏன் மூஞ்சி தெளிக்கிற?
என்னதா?
டேய் பொண்ணு,
டேய், ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு நான் தண்ணி கொண்டாந்து ஊத்துறேன்.
டேய் பொண்ணு, டேய் பொண்ணு, அவன் தண்ணி வருத ஃபர்ஸ்ட்
என்னடா சொல்லுடா பையன், எங்க வருது?
வரல.
டேய், நான் உயிர் போற நேரத்துல ஓடி போய் தண்ணியை தாந்து ஊத்துறேன். ஊன் தண்ணி எனக்கு வேணாடா.
ஏண்டா எனக்கு சண்டை, நீ தண்ணி தெளிச்ச ஏந்துக்க மாட்டேன்.
ஏண்டா
அப்ப யாரு அம்மா தெளிக்க சொல்றா? போட்டிக்கார தெளிக்க சொல்றியா?
வேணாம் வேணாம், அவர் எனக்கு சித்தப்பா.
கரெக்டா ரைட்டு. இல்லைன்னா
ஏண்டா கேமராமேன் எடுக்கிறா பாரு வீடியோ,
வீடியோ கார் உட்காந்துங்கிறாரா?
அவரை வந்து தெளிக்க சொல்லுடா.
அவரை கூட விட்டு வைக்காதீங்க.
சாபாஸ். ஏய், அந்த ஆளை கூட வாடி விட்டு வைக்க மாட்டேன்.
அட பாவி, அவர் எங்க தங்கச்சி வீட்டுக்காரடா, சொந்தக்காரர், அதனால சொன்னேன்.
தங்கச்சி வீட்டுக்காரா
யோ யோ தூக்கியா.
சொந்த அம்மா
ஐயோ
டேய் என்னடி என்னடி?
என்ன என்னடா என்னடா பண்ண பையன்?
டேய் டேய் என்னடா என்ன
என்ன பண்ண?
என்ன
அம்மா நோ எரியுது.
என்னாச்சு?
டேய்
ஏண்டா
தலையை தான் போச்சு.
ஏண்டா டேய்
அட பாவி, நீ கண்டத்துல கை வைக்கிற கால் அடிபடுக்குது, எரியுதுடா அது.
அம்மா, ஏய் வாடி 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 வாடி. ஏய், சொல்றது கேளு.
என்ன ரெண்டுக்கார என்ன இந்த கண்ணு வந்த பையன் ரோட்டு மேல போட்டு என்ன உதச்சான் பாரு, அவன் அடிச்ச அடியில எனக்கு சப்ப வரலன்னா.
சொல்லுமா. ஆ ஆ ஐயோ டேய் ஏண்டா என்னடா அந்த பொண்ணு சப்ப வரல இருந்தா?
அதெல்லாம் கில்லாடியா
எதுல?
ஆ
சப்பரத்துல
டேய் டேய் அட கால் சாப்பிட்டு வரலையா?
டேய்
கால் சப்பையா?
தாடா பெறலாம், தாடிய பெறலாம், குணா பெறலாம், மேல சம்பத்து பெறலாம், மற்றவருக்கு கொடுக்க வேண்டிய மனம் பிறந்திருக்கும். அப்படி மனம் பிறந்திக்கே முத்தவர் எனக்காக 50 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார்.
பெருமாக்கா
இம்மா உத வாங்கி இம்மா நாய நடத்துறா. அவளுக்கு கொண்டாந்து 50 ரூபாய் கொடுத்துட்டு போறாரு. அம்மா அந்த அடி வாங்கின கம்யூனிட்டி இந்தாடா உனக்கு 5 ரூபான்னு கொடுத்தாரா போச்சு அவரா?
சோக்குப்பம் சோக்குப்பம், அட பாவி நில்றா. சோக்குப்பம் சேகரி எங்க மாமா, ஒன்னுட்ட மாமா 100 ரூபாய் கொடுத்திருக்காரு.
சோ குப்பம் அவ.
மாமா 100 ரூபாய் கொடுத்துட்டு எந்த பக்கம் வரணும்னு சொல்லாம போறீங்க?
ஏய், சோ குப்பம் வரைக்கும் மாடி ஃபேமஸ் ஆகிக்கிறீங்க.
எங்க மாமா 100 ரூபாய் கொடுத்துருக்காரு,
கும்பல தொடர்ந்து வர ஆளுங்கம்மா.
சரி சரி,
எந்த பக்கம் வரணும்னு தெரியலையே.
கேட்டுக்கிறதானா?
போனோம்
என் ஜக்கா தெரு புளியாந்த போக சொல்றேன். ஏண்டி என்ன ஊர் இல்லையா வாசல் இல்லையா? சொல்லு பாக்கலாம்.
இல்ல ஆம்பியானா இல்லையா?
அது சொல்லு. நான் 5 பேர் 5 பேர் வச்சு நான் வாயிறேன்.
5 பேரா?
5 பேர்.
மீதி மீதி
போதுமா?
ஐயோ நான் கண்டவனை கண் கெடுத்த வாயிறது தெரியாம வந்துச்சு வாயில.
கண்டவனை கண் கண்டது.
டேய் ஏண்டா இருடா, அந்த பொண்ணுக்கு 3 லாரி சாமான ஏற்றி அமிச்சா அவங்க வீட்டுல இருந்து.
10 ரூபா அடிப்பாடு.
ஏடா என்னண்ணா 3 லாரி.
3 லாரிடா. டேய், அந்த பொண்ணுக்கு கொடுத்த பீரோ, கட்லு, அந்த டைனிங் டேபிள் மொத்தம் மொத்தம் வைரம் பாஞ்ச முருங்கை கட்டடா.
கட்டல நான் கட்டா
அட பாவி, எங்க மாமா சாமான்
முருங்கை கட்டடா.
வயிறு மாஞ்ச முருங்கை கட்ட.
கொடுத்தாரு. ஒவ்வொரு சாமானும் பல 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 இருந்ததுயா.
இது ஆமா ஆமா, உங்க அத்தா விட்டு கொடுத்ததே. என்ன நீ சொன்னது உண்மைதானா?
ஆ
3 லாரி நிறைய சொன்ன பாரு, அது மொத்தம் உண்மைதான்.
ஆ ஆ
3 லாரி நிறைய அவங்க ஆத்தா வீட்டு ஜனம் வந்து தானா என் வீட்டு சோத்தை துண்டு போச்சு.
ஆ
ஆண்டா டேய், அவங்க வீட்டுல விதி இல்லாத வந்துட்டாங்க, உங்க வீட்டு சோத்த துண்ணோம்.
அது மட்டுமா, 3 3 சாமான் கொடுத்தாங்க.
என்ன சாமா?
3 3 சாமான்,
என்னடா சாமா?
2 குண்டு சொம்பு, ஒரே ஒரு தாமரை தட்டு.
ஆ
அந்த தட்டு கூட நடுப்புற கீத்த ஓட்டை.
ஆ.
இந்த 3 சாமானை எடுத்துக்கின்னு வந்துட்டு 3 லாரி நிறைய ஆத்தா விட்டு ஜனத்தை ஏற்றி வந்து என்னை துண்ணு விட்டு கடங்காரன் ஆக்கிட்டு போனான். இப்போ
இன்னும் கொடுக்க வேண்டிய மனம் பொருந்தியவர் சபலபறை ராஜேந்திரன் ஐயா அவர் எனக்காக 50 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார். அந்த குடும்பமாகப்பட்டது மேலும் மேலும் வளரணும்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல அங்காளமாக வேண்டிக் கொள்கிறேன். யோ பாவி, நீ என்னைக்கு என்ன அடிச்சுக்கோ, இனிமேல் என்னால உன்னால வாழ முடியாதுயா. ஏன் கேளு, 10 ரூபாய் தாலி கட்டுறானுங்க ஆம்பளைங்க, செவல பழகிற பொம்பளைங்க இதை மட்டும் நல்லா கவனிங்க. இவ்வளவு நேரம் போனது மந்திர கதையில கவனிக்காது, இதை கவனிங்க. ஆம்பளைங்க 1 ரூபாய் தாலி கட்டிட்டு அவனுங்க நிக்க வைக்கிறானுங்க, குனி வைக்கிறானுங்க, அடிக்கிறானுங்க. இவங்களால நம்மளால வாழ முடியாது. இந்த தாலி கட்டுறானுங்களே எந்த விதத்துல சுகப்படுது? நின்னாலும் குத்துது, படுத்தாலும் குத்துது, உக்காந்தாலும் குத்துது, குனிஞ்சாலும் குத்துது. யோ, அதனால வருஷத்துல 12 மாசம் இருக்குது.
ஆமா,
பொம்பளைங்க நாங்க மட்டும் தாலி கட்டி நலையிறோம். ஆம்பளைங்களுக்கு என்னதான் இருக்குது கல்யாணம் லைசன்ஸ் ஒண்ணும் இல்லாத நீங்க ஊற மேறீங்க.
லைசன்ஸா?
அதனால 6 மாசம் பொம்பளைங்க நாங்க போடுற தாலிக்கு 6 மாசம் டபுள் டக்கர் நீங்க போடுங்க.
அதனால
மாத்துறாங்க இப்போ.
பொம்பளைல கை தட்டுங்கம்மா.
2025ல இப்போ ஷிஃப்ட் மாத்திக்கிறாங்களாட்டுங்குது.
டேய் டேய், நீ ஒழுங்கா இருந்தா இந்த மாதிரி ஆம்பளைங்க அவமானப்படுவோமாடா.
ஏய் லக்காடி, என்னால உங்க கூட வாழ முடியாது.
பாய முடியாது.
அதனால நான் என் ஆத்தா வீட்டுக்கு போறேன்.
நீ
தாலி அறுத்த காசு கொடுற,
தபாஸ், இவ குடும்பத்து பொம்பளை, இவ்வளவு மாரி குடும்பத்து பொண்ணு இருக்கணும். தாலி அத்த காசு.
சீக்கிரமா நான் வீட்டுக்கு போறேன்.
ஏய் வானாடி,
நான் சொல்றது கேளு, குடும்பம் பண்ண நினைக்கிறியா? உன் ஆத்தா கயத்துல போடு, இல்லையா உன் அக்கா கயத்துல போடு, உன் தங்கச்சி கயத்துல போடு. அவ கயத்துல தாலி போட்டு பாய போட்டு அவ கூட போடு போ.
ஏய் வாடி வாடி.
பொம்பளை யோ பஸ்ஸுக்கார மாமா,
ஏறி உள்ள வாமா, ஏறி உள்ள
நான் வந்துட்டேன் மாமா, நான் வந்துட்டேன்.
ஏறி உள்ள வானா,
சொட்டுதுமா, ஏறி உள்ள வாமா.
ஏறி உள்ள வானாப்பா. அண்ணன் தாங்கள் உள்ள இட்டு போயிடு.
யோ, தப்பா நினைக்காத. பஸ் டிரைவர் லேடிஸ் தான். வாய்ஸ் கேட்டே இல்லையா?
லேடிஸ் தான்.
ஆமா, நான் போயிட்டு வரேன்.
ஏம்மா வாடி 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 வாடி. ஆம்பளையும் அடிச்ச அடியும் அருவாப்பட்ட காயமும் கண்ணுக்கு தெரியாத மறைஞ்சிடணுவாங்க.
அருவாப்பட்ட காயமா
அதனால நம்ம குடும்பத்துல இருக்கிற சண்டை காடி எல்லாம் நம்மளோட தான் போகணும். நான் உன்னை திட்டுறதும் நீ என்ன திட்டுறதும் இதெல்லாம் நம்ம குடும்பத்துல சகஜம் தாண்டி. அதுக்காக கோயிச்சுக்கின்னு தாலியை கைட்டி போட்டு போறிய. ஏய்
இந்த தாலி நான் கட்டிக்கணும்னா பொண்டாட்டிக்கு காலில் நீங்க வீணும்.
எப்பா
மரியாதை.
ஏய், வே மாட்டியா? நீ மாட்டியா? நீ மாட்டியா? வா, தலைவல் தூக்கி வைப்போம்.
ஏய் இவ கோவை சார்ல தங்கச்சா இருப்பாளாட்டுங்க.
வா, புடிச்சு வா.
அம்மா யாரும் பாக்குறாங்களா பாரு, இரு சுத்தி முத்தி பாரு.
வீடா கோவிந்தா.
அம்மா
ஏய் பொம்னாட்டி காலைல வந்த கம்னாட்டியா போய் போய் காலகாலத்துல பொம்னாட்டி.
யாரா பாத்துட்டாங்களா? ஏய் நானு பொம்னாட்டி காலில் விழுந்து நீ நினைச்சுங்கிறியா?
வேற
இல்லடா, பீடி வச்சு போட்டு கீழே விழுந்து போச்சு, அத்தை எடுத்தோ ராஜா.
சமாளிக்கல்றா நல்லா.
ஏம்மா இந்தா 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 சொல்றது கேளு, போட்டுக்க.
யோ
வேணாண்டியா கிராமா குழந்தை சத்தம் கேக்குதா?
ஏயா,
ஏ உன் பொண்டாட்டி புள்ள பத்துக்கிறாடா.
என்னடி அவன் சொல்றான்?
நான் ஆசை வைக்காத, அதுல ஆசை வைக்காத.
டேய் எனக்கு தெரியாத என் முன்னாடி குழந்தை பார்த்துட்டா அவனுக்கு எப்படி தெரியும் இந்த தகவல்?
என்னோட பொட்ட மாதிரிய நீ என் கூட படுத்ததான் புள்ள பேக்கத்துக்கு கல்யாணம் ஆகி 300 நாள் ஆகுது. என்னைக்காவது உன் விரல என் மேல பட்டிருக்குமா? என் முட்டிக்காலுக்கு மேல நீ பாத்திருப்பியா?
ஏய் இரு இரு, நானே எதுவோ துணி எடுத்துக்கிட்டு வெடிகாலம் ஆத்துல போயிடுறேங்க.
ஏறிக்கான போய் வர டேய்.
ஏமா
5 மணிக்கு 6 மணிக்கு அடிச்சு துவைச்சு எடுத்துன்னு வரேன்.
என்ன
வந்த டயர்ட்ல
ஏமா
நான் இன்னும் பெருசுனா தானே இருக்கிறேன்.
சரியா, இப்ப உன் கூட படுக்கலன்றா, உங்க வீட்டுல நாய் குட்டி போட்டுக்குதானா?
அண்ணா இவன் தினமும் குடிக்கிறான், எதிர் நாய் கூட படுக்கிறான்.
ஆ ஆ.
ஆ தள்ளியா தள்ளியா.
ஏங்க ஆத்துக்கிற பக்கமா தான் கேக்குது.
ஆமா ஆமா
எங்க பாத்துக்கலாம்? மச்சான், பாத்தீங்களா?
அம்மா பாரு ஆத்துக்கார பக்கத்துல
ஆத்துக்கிற பக்கத்துல ஒரு குழந்தையானது கிடைக்கின்றது. அல்ல எங்க நம்மளுக்கும் திருமணம் முடிந்து வெகு நாட்களாக குழந்தை கிடைக்காது.
ஆமாண்டி ஆமாண்டி.
இந்த குழந்தைக்கு நாமளே வளர்க்குறாங்க.
நாமளே நமக்கு மகன் இல்லை, மகன் இது குழந்தை செல்வம் இல்லாத குறையா இருந்தோம். அந்த குறைய ஏதோ ஒரு நிவர்த்தனை மூலியமா நிவாரணம் இருக்குது. இந்த குழந்தைய கண்ணும் கருத்துமா நாம தான் காப்பாத்தணும். வாடி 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 வாடி
ஏங்க குழந்தைதான் போதுமா?
பேர் பேர் வைமா.
நம்ம அனைத்து பேருடைய அழுக்கு சுமையை நம்ம தூக்குறோம்.
தூக்குறோம்.
நம்ம பொண்ணாகப்பட்டவளுக்கு சுமை என்பது இருக்கக்கூடாதுங்க.
இருக்கக்கூடாதுமா.
சுமதினு பேர் வைக்கிறேன்.
கஷ்டம்னு வந்தா நம்மளோட போயிடணும். அந்த கஷ்டத்தை நம்ம குழந்தைக்கு நானே தெரிவிக்க கூடாது.
என் பொண்ணு பேர் என்னதுமா? சுமதி.
வாழ்க வாழ்க வாழ்க.
சுமதி சுமதி. ஏங்க நம்ம தான் படிக்கல, நம்ம மகளையாவது படிக்க வைக்கணும்.
ஆமா, உண்மைதான் உண்மைதாம்மா.
இவ ஒழுங்கா படிக்கணும்னா நீங்க குடிக்கிறத விடணும்.
செய்யுங்க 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 செய்யுங்க.
அப்படியா?